பொதுவாக பார்த்தீங்கன்னா கிரகண நேரம் என்பது வழிபாட்டிற்கு ஏற்ற நேரம் கிடையாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இதனால தான் கிரகண நேரத்தில் எல்லா ஆலயங்களும் நடையானது அடைக்கப்படுவது வழக்கமாகும். கிரகணம் நிகழும் போது திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் நம்ம போகலாமா கூடாதா என சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்குது. கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்வதால் என்ன நடக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமா இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து கைகூடாமல் போகுதா? சின்ன சின்ன பிரச்சனைகள் காரியத்தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்குதா? இது போன்ற விஷயங்களுக்கு உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. 2025ஆம் ஆண்டில் 4 கிரகணங்கள் நிகழ இருக்குதுங்க. ஏற்கனவே முதல் சூரிய கிரகணமும் முதல் சந்திர கிரகணமும் நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில அடுத்த கிரகணம் வரக்கூடிய மாதங்களை நிகழ இருக்குது. அந்த வகையில் இந்த வருஷம் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழ இருக்குதுங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு இரவு 9:56 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1:26 மணி வரை சந்திர கிரகணம் நிகழ இருக்குது. அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி வரைக்கும் சந்திர கிரகணம் நிகழ இருக்குதுன்னு சொல்லப்படுது. முழு சந்திர கிரகணம் இரவு 10:59 மணிக்கு தொடங்குவதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில் தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணமானது நிகழ இருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலை கோவிலில் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து கிரிவல வழிபாடு செய்வது பக்தர்கள் பலருடைய வழக்கமாக இன்றளவுமே இருந்துட்டு இருக்குது. அப்படி திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வரக்கூடியவங்க சந்திர கிரகணம் செல்லும் நேரத்தில் கிரிவலம் வழிபாட்டினை மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் நிறைய பேத்துக்கு எழுந்திருக்குதுங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:49 மணிக்கு திதி தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி அதிகாலை 12:32 மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலை 1:41 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 மணி வரை கிரிவலம் செல்லலாம் அப்படின்னு கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. ஆனால் கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாதுன்னு அப்படியே போனாலும் அதற்குண்டான பலன் கிடைக்காது அப்படின்னும் சொல்லப்படுது. கிரிவலம் என்பது மிக உன்னதமான வழிபாட்டு முறையாகுங்க. அதனால தான் பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்லக்கூடியவங்க கிரகணம் தொடங்குவதற்கு முன்பாகவோ இல்லைன்னா கிரகணம் முடிந்த பிறகு குளித்து விட்டு கூட சுத்த பத்தமாக கிரிவல வழிபாட்டினை நீங்க மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கிரிவலம் செல்ல அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்னாடி வைப்பாங்க. அது நிறைவேற வேணும் என்பதற்காகத்தான் கிரிவல வழிபாட்டினை அவங்க செய்வாங்க. கிரகண நேரத்துல வேண்டுதல்கள் நிறைவேற கிரிவலம் சென்றால் அதன் பலன் தராமல் போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவில் நடையானது சாத்தப்பட்டு இருக்கக்கூடிய சமயத்துல கோவிலை வலம் வரக்கூடாது என்பதுதான் நெய்தியும் கூட. அப்படி பார்த்தா திருவண்ணாமலையில கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகும். இது கோவிலையை சேர்ந்து சுற்றும் வழிபாடு ஆகுங்க. கிரகண சமயத்துல திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலும் நடையும் சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்துல கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லப்படுது. செப்டம்பர் 8ஆம் தேதி இரவு 11:38 மணி வரை கிரிவலம் செல்லலாம் என்பதால் செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு சந்திர கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் குளித்து விட்டு அதற்கு பிறகு உங்களுடைய கிரிவலத்தை நீங்கள் தொடங்கலாங்க. இரவு 11:30 மணி வரைக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் கிரிவலத்தை நிறைவு செய்து கொள்ள வேணும். கிரகணம் இல்லாத மற்ற எந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபட்டாலும் அதற்கு பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை தோன்றிய தலமாகவும் இந்த தலம் விளங்குதுங்க. திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் இது கைலாசத்திற்கு இணையான மலையாகவும் சொல்லப்படுது. மேலுமே பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றியும் திருவண்ணாமலை கிரிவல வழிபாட்டை பற்றியும் பலரும் அறியாத ஏராளமான அற்புதமான தகவல்கள் இருக்குதுங்க. கிரிவலம் எப்படி செல்ல வேணும், எந்த நேரத்தில் செல்ல வேணும், என்ன விதிமுறைகள் சிவபெருமானே பல விதிமுறைகளை கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நம்மளோட எல்லாருடைய ஞாபகத்துக்கு வரக்கூடியது அண்ணாமலையார் கோவிலில் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலையும் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவது மட்டும்தாங்க. பௌர்ணமி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த நாளில் வேணுனாலும் எந்த நேரத்தில் வேணுனாலும் திருவண்ணாமலையில் நீங்கள் கிரிவலம் போகலாங்க.
மேலுமே எந்த நாளில் எந்த நேரத்தில் திருவண்ணாமலை சென்று பார்த்தீங்கன்னாலும் ஏதாவது ஒரு சில பக்தர்கள் கிரிவலம் சென்றுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் மிக அதிக அளவிலான பக்தர்கள் கிரிவலம் வருவது பௌர்ணமி நாளில் தாங்க. கடந்த 25 வருஷத்தில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை மாதம் மாதம் அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அதனால தான் இதனுடைய மகிமையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ள முடியுதுங்க. கிரிவலம் சென்றோம்னா அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பதையெல்லாம் தாண்டியும் கூட சித்தர்களோட தரிசனம் பெறுவதற்காகவும் அண்ணாமலையார் மீது கொண்ட அன்பின் காரணமாகவும் மீண்டும் மீண்டும் கிரிவலம் வரும் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது 4 யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல புராணங்கள்ல சொல்லப்படுது. மேலுமே கிரிவல மகிமையை கலியுகத்துல முதல் முதல்ல பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக போன போது வாசனை மிக்க புனுகு பூனையை பார்த்தாராமா. அந்த பூனையை பிடித்து ஓட அது அவனிடமிருந்து தப்பி திருவண்ணாமலையை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மன்னனுக்கும் குதிரையில விடாது விரட்ட அது மலையை 5 முறை சுற்றி வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னர் குதிரை மீது அமர்ந்து அவரும் சுற்றி வந்திருக்கிறாரு. 5 முறை சுற்றி முடித்ததும் கோவிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையும் கீழே விழுந்து தன்னுடைய உயிரை விட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆலயத்திற்கு முன்வண்டி உயிரை விட்ட பூனையும் குதிரையும் கந்தர்வலாக மாறி விண்ணுலகத்திற்கு சென்றதாகவும் சொல்லப்படுது. அதை பார்த்த மன்னன் என்னவென்று விசாரிக்க அவர்கள் இருவரும் கைலாயத்துல சிவபூஜை செய்த கந்தர்வர்கள் என்றும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறி பூலோகத்துக்கு மாறி வந்ததாகவும் சொன்னாங்க. நாங்கள் 2 பேரும் இன்று இந்த புண்ணிய மலையை 5 முறை வலம் வந்ததால சாப விமோசனம் கிடைத்து கைலாயம் சென்றோம். ஆனால் நீ குதிரை மீது இருந்தபடி கிரிவலம் வந்ததால உனக்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை நீ அடைய முடியும் அப்படின்னு கூறி இந்த 2 கந்தர்வர்களும் விண்ணுலகம் சென்றாங்க. இவ்வாறாக பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலை இருப்பதன் காரணமாகத்தாங்க திருவண்ணாமலையில கிரிவலம் செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு முறை பார்த்தீங்கன்னா பார்வதி தேவி சிவபெருமானை எப்போதுமே பிரியாம இருப்பதற்காக சிவபெருமானுடைய உடல்ல சரி பாதியாக கிடைப்பதற்கு கடுமையாக தவம் செய்திருக்கிறாங்க. சிவனுடைய அருளை பெற்று அவருடைய உடல்ல சரி பாதியாக இடம் பெற வேணும் அப்படின்னு வேண்டிக் கொண்டிருக்கிறாங்க. அதற்கு சிவபெருமானும் என்னுடைய பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் 2 நாழிகைக்குள் 48 நிமிடத்துக்குள் நீ சுற்றி வர வேணும், அப்படி சுற்றி வந்தால் என்னில் சரி பாதி வழங்குவேன் என்று சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறியிருக்கிறாங்க.
அவர் சொன்னதை கேட்ட பார்வதியும் சிவபெருமானே மலையாக இருப்பதை தெரிந்து கொண்டு திருவண்ணாமலையை இறைவனாக நினைத்து கொண்டு கிரிவலம் வந்திருக்கிறாங்க. முதல் முதல்ல கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை கோவிலுக்கு அருகில நந்தி வாகனத்திலும் ஈசானிய லிங்கத்திற்கு அருகில ஒளி ரூபத்திலும் காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கிறாருங்க. அதைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடல்ல சரிபாதியை வழங்கி அர்த்த நாளீஸ்வரர் வடிவம் கொடுத்திருக்கிறாரு. அதனால பெரும் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்று இங்கு வந்து கிரிவலம் செல்லக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமே அருள் வழங்க வேணும் அப்படின்னு வேண்டியிருக்கிறாங்க. பார்வதி தேவியோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலையாரும் இங்கு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராங்க. இந்த பதிவில் பௌர்ணமி நாளில் நீங்கள் எந்த நேரத்தில் கிரிவலத்தை தொடங்க வேணும், எந்த நேரத்தில் நீங்கள் கிரிவலத்தை முடிக்க வேணும் அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிருந்தீங்கன்னா எத்தனை முறை போயிருந்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.